வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
நாம் கூறும் வரை காத்திருக்காமல் உடனடியாக வெளியேறுவதே உசிதம், மஹிந்தவுக்கு அமைச்சர் பதில். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் புதிய வாகனங்களின் விலை குறித்து அரசு வெளியிட்ட அறிவிப்பு. அரிசி மற்றும் மின் மாஃபியாக்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுங்கள், நளின் பண்டார வலியுறுத்து. தேங்காய் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, இறக்குமதி செய்ய கோரிக்கை. இந்த ஆண்டு நடைமுறைக்கு வரும் மாணவர்களுக்கான விசேட வேலை திட்டம். இலங்கையில் அதிகரிக்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், போலீஸ் நிலையங்களில் களமிறக்கப்படும் விசேட அதிரடிப்படையினர். கூட்டணியில் இணைவதற்கு மாத்திரமே ரணில் கட்சிக்கு அழைப்பு, ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி விளக்கம். உறவினரைப் போல ஆள் மாறாட்டம் செய்து பேஸ்புக்கில் நிதி மோசடி, கட்டுநாயக்கவில் சிக்கிய இலங்கையர்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாம் கூறும் வரை காத்திருக்காமல் உடனடியாக வெளியேறுவதே உசிதமானது. அவருக்கு மாத்திரமின்றி ஏனைய சகல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இது பொருந்தும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், விரைவில் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க உள்ளிட்ட சகல முன்னாள் ஜனாதிபதிகளினதும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் குறித்த மதிப்பாய்வு முன்னெடுக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உரிமைகள் குறித்த சட்டத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவரது புதல்வன் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிக்கு அல்லது அவர் திருமணம் செய்து கொண்டவருக்கு உத்தியோகபூர்வமாக இல்லம் ஒன்று வழங்கப்படாத சந்தர்ப்பத்தில் அவர்கள் வசிக்கும் அரசாங்கத்துக்கு சொந்தமான இல்லத்துக்கு அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய தொகையில் மூன்றில் ஒரு பங்கினை செலுத்த வேண்டும் என்று குறித்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாம் கூறும் வரை காத்திருக்காமல் அவர் வெளியேறத்தான் வேண்டும். அவ்வாறில்லையென்றால் குறித்த இல்லத்துக்கான வாடகையை செலுத்தி அங்கு வசிக்கவும் முடியும். அதனைவிட அவருக்கு வளர்ந்த புதல்வர்கள் மூவர் இருப்பதால் அவர்கள் அவரை பார்த்து கொள்வார்கள் என்று எண்ணுகிறோம். இந்த சட்டம் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு மாத்திரமின்றி சகல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும். அரசியல்வாதிகளின் சிறப்புரிமைகளை நீக்கி அவர்களால் மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள சுமையை குறைப்பதற்கான ஆணையே எமக்கு கிடைத்திருக்கிறது என்றார்.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் புதிய வாகனங்களின் விலை தற்போதைய பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமாக இருக்கும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துதல் மற்றும் நிதி நிறுவனங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட கட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாகவே இந்த நிலை ஏற்படும் என கூறியுள்ளார். பயன்படுத்தப்பட்ட வாகன விலைகளின் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி வங்கிகள் மற்றும் குத்தகை நிறுவனங்களில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இது நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்றும் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அத்துடன் அந்நிய செலாவணி இருப்புகளை திறம்பட நிர்வகிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்கு ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மற்றுமொரு பொருளாதார நெருக்கடியை தூண்டக்கூடிய வெளிநாட்டு இருப்புக்கள் குறைவதை தடுக்க வாகன இறக்குமதிக்கான வரம்புகளை பராமரிப்பது முக்கியமானது. ஒழுங்குபடுத்தப்படாத இறக்குமதிகள் நமது வெளிநாட்டு டொலர் இருப்புகளை முழுவதுமாக குறைக்கக்கூடும். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் அரசாங்கம் வாகன இறக்குமதியை மீண்டும் அனுமதிக்க உள்ளது. ஆனால் கடுமையான கட்டுப்பாடுகள் நடைமுறையில் இருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிகள் மீண்டும் ஆரம்பிக்கும் போது வாகன விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களின் கீழ் மீண்டும் ஆரம்பிக்கும் என்றும் கடைசி கட்டமே தனியார் வாகனங்களுக்கானது என்றும் தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணியை பாதுகாக்கும் அதே வேளையில் வாகன இறக்குமதிகள் அனுமதிக்கப்படும் என்றும் வரிகளில் மாற்றங்கள் இருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய போட்டி விலையின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் உள்ளூர் சந்தைக்கு வரும்போது வாகன விலையில் குறைவு ஏற்படும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் இதுவரை ரத்து செய்யப்படவில்லை எனவும் மதுபான சாலை உரிமையாளர்கள் அரசாங்கத்தை ஆக்கிரமித்து விட்டார்களா என்று எண்ண தோன்றுகிறது என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களின் பெயர் விவரங்களை வெளியிடுவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஒரு சில நபர்களின் பெயர்கள் மறைமுகமாக வெளியிடப்பட்டது. ஆனால் இதுவரை உண்மையான பெயர் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. விநியோகிக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படவில்லை. மதுபான சாலை உரிமையாளர்கள் அரசாங்கத்தை ஆக்கிரமித்து விட்டார்களா என்று எண்ண தோன்றுகிறது. மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் உள்ளடக்கம் என்னவென்பதில் அரச நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்களுக்கு மத்தியில் பிரச்சினை காணப்படுகிறது. நாட்டை தூய்மைப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படுகின்றன. உதிரி பாகங்களை அகற்ற வேண்டுமாயின் முதலில் கால அவகாசம் வழங்க வேண்டும். அதேபோன்று அவற்றை இறக்குமதி செய்வதையும் தடுக்க வேண்டும். அரிசி மாஃபியா, மின் மாஃபியா ஆகியவற்றை இல்லாதொழிப்பதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ஆகவே மாஃபியாக்களை இல்லாதொழிப்பதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா செயல் திட்டத்தை அமுல்படுத்துங்கள். பெருந்தோட்ட பகுதியில் இன்றும் லயன் அறைகளில் தான் மக்கள் வாழ்கின்றார்கள். முதலில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பெருந்தோட்ட பகுதிகளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட மக்களின் நலன் சார்ந்த விடயங்கள் உள்ளடக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார்.
அடுத்த சில மாதங்களுக்குள் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இலங்கை தென்னை கைத்தொழில் சபை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு உரங்களின் விலையேற்றமே பிரதான காரணம் என்று அதன் தலைவர் ஜெயந்த சமரகோன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் வடக்கு தென்னை முக்கோணத்தில் தென்னை செய்கைக்காக அரசாங்கம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவை ஒதுக்கவுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன குறிப்பிட்டுள்ளார். வடமாகாணத்தில் நாற்பதாயிரம் ஹெக்டேர் தென்னை மரங்களை நடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவை ஒதுக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது கூறினார். நாட்டிலுள்ள ஐந்து ஹெக்டேருக்கும் குறைவான தென்னந்தோப்புகளுக்கு இலவச உரம் வழங்குவதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் உரத்தில் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் தென்னை செய்கைக்காக ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தொடரும் தேங்காய் பிரச்சினையால் சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக அரச போசாக்கு வேலை திட்டத்தை திட்டமிட்ட வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை ஆண்டுக்கான உயர்ந்தபட்சம் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற அமைச்சரவையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நூறு கல்வி வலயங்களில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளில் பாடசாலை உணவு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போது ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வகுப்புகளில் மாணவர்கள் தொகை நூறிற்கும் குறைவான அனைத்து அரச பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் விசேட கல்வி பிரிவு அல்லது விசேட கல்வி பாடசாலைகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவனாக்களில் உள்ள மாணவர்கள் உள்ளடங்கலாக ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் மாணவர்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட உள்ளது. மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் மற்றும் மத குருமார் கல்வி கற்கும் பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகள் வழங்குவதற்காக சுமார் மூவாயிரம் ரூபாய் வவுச்சர்கள் வழங்க அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட ஆறாயிரம் பாடசாலைகளில் கல்வி கற்கும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கும் இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட தெரிவு செய்யப்பட்ட பாடசாலையின் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மாணவர்களுக்கும் குறித்த வவுச்சர்கள் வழங்கப்பட உள்ளது. கூடுதலாக இந்த சான்றிதழ்கள் சிறப்பு தேவைகள் உள்ள மாணவர்கள் கல்வி கற்கும் இருபத்தி எட்டு பாடசாலைகளை சேர்ந்த இரண்டாயிரத்தி முன்னூறு மாணவர்களுக்கும் பிரிவினாக்களில் கல்வி கற்கும் முப்பதாயிரம் சாதாரண மற்றும் துறவியர் மாணவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளன. இதேவேளை நாட்டில் அனர்த்தங்களுக்கு முகங்கொடுத்த மக்களுக்கு அரசாங்கம் அதிகபட்ச நிவாரணங்களை வழங்கும் என நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்கள் தேவையான நிவாரண பணிகளை ஒருங்கிணைப்பார்கள். இதேவேளை சமைத்த உணவு, உலர் உணவு, மருத்துவ சிகிச்சை மற்றும் தேவையான முதலீடுகள் சுகாதார மருத்துவ அலுவலகங்கள் மூலம் இந்த நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. பதினெட்டு மாவட்டங்களில் ஐந்தாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஆறு குடும்பங்களை சேர்ந்த பதினெட்டாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நானூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு பேர் தற்போது பதினெட்டு பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளனர். இதேவேளை களனிவெளி ரயில் மார்க்க பகுதியில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வேறு இடமொன்றில் குடியமர்த்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையிலான துப்பாக்கிச் சூடுகளை தடுக்கும் நோக்கில் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக கொழும்பு நகரில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினரை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு குற்ற கும்பல்களுக்கு இடையே ஏழு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் வெலிகம, அத்திடிய, படோவிட்ட, கல்கிச, கொஹுவல மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் பதிவாகியுள்ளன. தற்போதைய சூழ்நிலையில் துப்பாக்கிச்சூடுகளை தடுப்பதற்கு உதவி தேவைப்படுவதாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு விசேட அதிரடிப்படையின் சிறிய குழுக்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் போலீஸ் நிலையங்களுக்கு விசேட அதிரடிப்படையினர் அனுப்பப்படுவது இதுவே முதல் முறை என்றும் கூறப்படுகிறது.
நிதி மோசடி குற்றவியல் விசாரணை பிரிவு மீண்டும் ஸ்தாபிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்று கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த வாரம் முதல் குறித்த விசாரணை பிரிவு மீண்டும் ஸ்தாபிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோசடி சம்பவங்கள் தொடர்பில் இராணுவத்தை சேர்ந்த ஏழு பேரும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தவிர திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதினைந்து பேரும் அவ்வாறான குற்ற செயல்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய பதினைந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள பத்து வங்கிகளின் தேசிய நீண்டகால மதிப்பீடுகளை ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் தரம் உயர்த்தியுள்ளது. இலங்கையின் சமீபத்திய இறையாண்மை மேம்பாடு மற்றும் மறுசீரமைப்புகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அத்துடன் இலங்கையில் உள்ள ஐந்து வங்கிகளின் தேசிய நீண்டகால மதிப்பீடுகளை ஃபிட்ச் ரேட்டிங் உறுதி செய்துள்ளது. இலங்கையின் நெடுங்கால வெளிநாட்டு நாணய கடன் வழங்குனர் இயலாமை மதிப்பீட்டை ஆர் டி என்ற கட்டுப்படுத்தப்பட்ட இயலாமை நிலையிலிருந்து த்ரீ சி டென் நிலைக்கு ஃபிட்ச் ரேட்டிங் ஏலவே உயர்த்தியது. அதே நேரம் உள்ளூர் நாணய கடன் வழங்குனர் மதிப்பீட்டையும் த்ரீ சி மைனஸ் என்ற நிலையிலிருந்து த்ரீ சி டென் நிலைக்கு குறித்த ஃபிட்ச் ரேட்டிங் தரமுயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான பரந்துபட்ட கூட்டணியில் இணைந்து பயணிப்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாறாக இது இவ்விரு கட்சிகளினதும் இணைவு அல்ல என்று பாராளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகே தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவு தொடர்பில் சமூகத்தில் பரவலாக பேசப்படுகிறது. இது தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் அதன் உண்மை தன்மை குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த தீர்மானித்திருக்கிறோம். பிரதான எதிர்க்கட்சி என்ற ரீதியில் எதிர்த்தரப்பில் உள்ள சகலரையும் இணைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு இருக்கிறது. அதற்கமையவே நாம் பல்வேறு தரப்பினருடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறோம். அவ்வாறு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படும் கட்சிகளில் ஒன்றே ஐக்கிய தேசிய கட்சியாகும். எனவே இதனை தவறாக திரிவுபடுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையவுள்ளதாக கூறினால் அது தவறாகும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் அமைக்கப்படும் எதிர்க்கட்சி முகாமில் இணையுமாறு ஐக்கிய தேசிய கட்சிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம். அதற்கமைய சகல எதிர்க்கட்சிகளுடனும் இணைந்து முன்னோக்கி பயணிப்பதே எமது இலக்காகும். இது தொடர்பில் சில பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய எந்தவொரு வாக்குறுதிகளையும் ஜனாதிபதி இன்னும் நிறைவேற்றவில்லை. இவ்வாறான விடயங்களில் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் பிரயோகிக்கும் ஒரு பலமான எதிரணி முகாமை நாம் ஸ்தாபிப்போம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி anurakumaradissanayake மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை இல்லாமலாக்கினால் அவரின் பாதுகாப்பிற்காக தெற்கிலிருந்து மக்கள் வருவார்கள். அதேபோன்று அவரின் வீட்டை அரசாங்கம் பெற்றுக்கொண்டால் அவருக்கு பத்து வீடுகளை வழங்க இந்த நாட்டு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டிருக்கும் வீட்டை முடியுமானால் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாவுக்கு குத்தகைக்கு வழங்கி காட்டுங்கள். கொண்டை கட்டிய சீனர்களுக்குத்தான் நாற்பத்தி நான்கு லட்சத்துக்கு அந்த வீட்டை வழங்க முடியும். மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டை முடியுமானால் மீள பெற்றுக் கொள்ளுங்கள். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஒன்றுக்கு பத்து வீடுகள் வழங்குவதற்கு இந்த நாட்டில் மக்கள் இருக்கிறார்கள். அவரின் பாதுகாப்பு தரப்பினரை அகற்றினால் அவருக்கு பாதுகாப்பு வழங்க தெற்கிலிருந்து மக்கள் வருவார்கள். சந்திரிகா குமாரதுங்க குடும்பம்தான் இந்த நாட்டுக்கு அவர்களின் குடும்ப காணிகளை பகிர்ந்து வழங்கியவர்கள். அதனால் சந்திரிகா குமாரதுங்க தனது உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து வெளியேறியதனால் அவர்களின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்பட போவதில்லை. மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவரும் இந்த நாட்டுக்கு சேவை செய்தவர்கள். அதனால் ஜனாதிபதி தும்முல்லை விமலே போன்று கதைக்க கூடாது.
எங்களுக்கு பாதுகாப்பு தரப்பினர் தேவையில்லை, ஆனால் இன்னும் ஆறு மாதங்களில் அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படும் என்றார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஜனவரி மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த காலப்பகுதியில் நாட்டில் பத்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களும் ஏழு மரணங்களும் இடம்பெற்றுள்ளன. வரலாற்றில் அதிக துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருப்பது இந்த காலப்பகுதியிலாகும். இவையும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் மாற்றம் ஏற்பட வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு சுதந்திரமாக நடமாட முடியுமான சூழல் ஏற்படும் என தெரிவித்தார்.
இலங்கை நாட்டுக்கான ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோ மட்டா மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது.
இதன்போது கிழக்கு மாகாணத்தில் ஜேஐசிஏ மற்றும் யுஎன்டிபி திட்டங்களின் தளங்களை ஜப்பானிய தூதர் பார்வையிட்டார். மேலும் அங்கு பல சிறிய நீர்ப்பாசன திட்டங்களையும் பார்வையிட்டதாக அவர் கூறினார். இலங்கை அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு தூதுவர் தனது பாராட்டுக்களை தெரிவித்ததோடு ஜப்பானிய அரசாங்கம் அதற்கு முழு ஆதரவையும் வழங்கும் என்றும் தெரிவித்தார். அதன்படி அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் இலங்கைக்கு இருபத்தி எட்டு குப்பை சேகரிக்கும் டிராக்டர் வண்டிகளை நன்கொடையாக வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் எட்டு டிராக்டர் வண்டிகள் கிழக்கு மாகாணத்திற்கு வழங்கப்படும் எனவும் தூதுவர் குறிப்பிட்டார். மேலும் இலங்கை அரசாங்கம் தூய்மையான இலங்கை திட்டத்தின் கீழ் இலங்கையை ஒரு புதிய பாதையில் கொண்டு செல்வதற்கான மனப்பான்மை சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் கிழக்கு மாகாணம் சமூகங்களுக்கிடையே ஒற்றுமை மற்றும் அமைதியை மேம்படுத்துவதற்கும் உறுதி பூண்டுள்ளதாகவும் மாகாணத்தின் அபிவிருத்தி, கல்வி, சுகாதாரம் மற்றும் சுற்றுலா துறைகளில் கவனம் செலுத்தி அவற்றை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல விரும்புவதாகவும் ஆளுநர் இதன்போது தெரிவித்தார்.
நாட்டின் பல பகுதிகளில் தேயிலை பயிர் செய்கையில் ஏற்பட்டுள்ள இனந்தெரியாத பங்கச தொற்று காரணமாக சிறு தேயிலை உற்பத்தியாளர்கள் பொருளாதார ரீதியாக நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர்.
இந்த பங்கச தொற்றால் தேயிலை கொழுந்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தேயிலை உற்பத்தியானது நூற்றுக்கு நாற்பது முதல் ஐம்பது சதவீதமாக குறைவடைந்துள்ளது. குறிப்பாக இரத்தினபுரி, பலாங்கொடை உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நிலைமை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பங்கச தொற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என சிறு தேயிலை உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேஸ்புக் கணக்கினுள் மோசடியாக பிரவேசித்து உறவினரை போல ஆள்மாறாட்டம் செய்து நிதி மோசடியில் ஈடுபட்டு சந்தேக நபர் ஒருவர் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று இந்த நாட்டிற்கு வந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொன்னி குழும பகுதியைச் சேர்ந்து இருபத்தி எட்டு வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் உறவினர் போல் தன்னை காட்டிக்கொண்டு மோசடியாக பேஸ்புக் கணக்கின் ஊடாக மூன்று சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்கு ஒன்றிலிருந்து ஏழு லட்சம் ரூபாயை வைப்பிலிட செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியன்று கொழும்பு குற்றப்பிரிவுக்கு முறைப்பாடு கிடைத்தது. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட கணக்குகளை தணிக்கை செய்தபோது சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி அவர் கட்டாரிலிருந்து வந்துள்ளமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக குடிவரவு தடை பெறப்பட்டுள்ளதுடன் நேற்று அவர் நாட்டிற்கு வந்தவுடன் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் உள்ள கள்ளு தவறணையில் கள்ளருந்திய குடும்பஸ்தர் திடீரென உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் சங்குவேலி தெற்கு மானிப்பாயை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்தவர் ஆவார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் கள்ளருந்திய அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இளவாலை போலீசார் அவரது சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. கொழும்பு கெஸ்பவை பிரதேசத்தில் தனது வீட்டில் தூக்கில் தொங்கியவாறு தமிழ் மாணவன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஜோகேந்திரன் முகுந்தன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொழும்பு நகர் பாடசாலை ஒன்றில் உயர்தரத்தில் கணித பிரிவில் கற்கும் பதினெட்டு வயதுடைய மாணவனே நேற்று இரவு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குடும்பத்தினருடன் முரண்பாடு காரணமாக மேற்படி மாணவன் தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்திருக்கலாம் என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மொனராகலையில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் ஒரு வயது ஆண் குழந்தை உயிரிழந்ததோடு அந்த குழந்தையின் தந்தையும் தாயும் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து நேற்று மாலை மொனராகலை செவனக்கிளை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. குடும்பத்தினர் பயணித்து முச்சக்கர வண்டி ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலிருந்து விலகி மரத்துடன் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்து ஒரு வயது ஆண் குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. முச்சக்கர வண்டியை செலுத்திச் சென்ற குழந்தையின் தந்தையும் பின் ஆசனத்தில் குழந்தையை மடியில் வைத்திருந்த தாயும் படுகாயங்களுடன் செவனக்கிளை வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம், கற்பிட்டி, உச்சமுனை மற்றும் கீரிமுந்தல் ஆகிய கடற்பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோ பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமேல் கடற்படை கட்டளையின் விஜய நிறுவனத்தின் உச்சமுனை கடற்படையினர் கற்பிட்டி மற்றும் கீரிமுந்தல் ஆகிய கடற்பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு விசேட ரோந்து நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இதன்போது உச்சமுனை கடற்பிரதேசத்தில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இயந்திர படகினை பரிசோதனை செய்தனர். இதன்போது குறித்த படகில் இருபத்தி ஒரு உரமூடைகளில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோகிராம் பீடி இலைகள் இருந்துள்ளது. குறித்த பீடி இலைகள் அடங்கிய உரமூட்டைகளை கடற்பிரதேசத்திலிருந்து வேறு இடமொன்றுக்கு எடுத்துச் செல்வதற்காக தயார் நிலையில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டு உளவு இயந்திரத்தினையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து குறித்த பீடி இலைகள், உளவு இயந்திரம் மற்றும் இயந்திர படகு என்பனவற்றை தமது பொறுப்பில் எடுத்த கடற்படையினர் அந்த படகில் பயணித்த ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். இதேவேளை விஜய நிறுவன கடற்படையினர் கற்பிட்டி கீரிமுந்தல் கடற்பிரதேசத்தில் மேற்கொண்டு விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பதினெட்டு உரமூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் அறுநூற்றி முப்பத்தி ஐந்து கிலோகிராம் பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது குறித்த பீடி இலைகளை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட வல்லம் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் முப்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடையவர்கள் எனவும் இவர்கள் கற்பிட்டி மற்றும் மண்டலக்குடா ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் கடற்படையினர் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் பறிமுதல் செய்யப்பட்ட பீடி இலைகள் மற்றும் டிங்கி இயந்திர படகு வல்லம், இரண்டு உளவு இயந்திரம் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வடமேல் மாகாண கலால் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.